Praise Lord. உங்கள் யாவரும் பார்ப்பது இந்த நாள் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நாளில் நம்ம வேதத்தில் இருக்கிற அஹ், அநேக ஆண்கள் இருக்காங்க வேதத்தில். அதில் முதலாவது ஒரு மனிதனை தேவன் படைத்தார். அவர் பேர் ஆதாம். தேவன் சொன்னார், நமது சாயலின்படியேயும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோம் என்று சொன்னார். இந்த சாயல் ரூபம் என்பது நமக்கு அஹ், விளங்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தை சொல்லுது, ஆடாம் அப்படின்னா தேவனுடைய ரத்தம் என்று அர்த்தம். ஆலஃப்னா தேவன், தாம் அப்படின்னா ரத்தம். இந்த ஆதாம் வந்து பார்த்தீங்கன்னா நமது சாயல் நமது ரூபம்னா அதில் ஆதாமுக்கு மூன்று எழுத்துக்கள் உள்ளது. அந்த முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ஆலஃப், டாலேத், மிம் என்ற மூன்று எழுத்துக்கள் இருக்குது. தேவன் எப்படி ஆதாமை படைத்தார் என்று பார்க்கும்போது, கிறிஸ்து இயேசு உள்ள சிந்தையே உங்களில் உண்டாயிருக்க கடவது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. அப்போ தேவ சிந்தை நமக்குள்ள உண்டாயிருக்கும்படியாக தான் ஆதாமை படைத்தார். இரண்டாவது டாலேத் என்பது வார்த்தையை குறிக்கும். அந்த வார்த்தைகள் நம்முடைய வாய்களில் உள்ளத்தில் கர்த்தர் வைச்சார். நம்ம வாயில புறப்படுறது எல்லாமே தேவன் பேசுவதான வார்த்தைகள் தான் கர்த்தர் வைத்தார். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மிம் என்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா செயல்களை குறிக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அப்போ நம்முடைய செயல்களும் நன்மையாகவும் பிறருக்கு பிரயோஜனமாக இருக்கும் தான் கர்த்தர் ஏற்படுத்தினார். இன்றைக்கு நம்ம இந்த ஆதாம் என்கிற நபருடைய விளக்கத்தை நம்ம ப- பார்த்திருக்கிறோம். கர்த்தர் இன்னும் பல வார்த்தைகளுடைய அர்த்தங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.